பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆர்ம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்தும் உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தியும் மயிலாடுதுறையில் கண்டன ஆர்ப்பாட்டம். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆர்ம்ஸ்ட்ராங் சமீபத்தில் சென்னையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவத்தில் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் மயிலாடுதுறை பேருந்து நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அக்கட்சியின் மாவட்ட தலைவர் ஏ.ஜி. மதியழகன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் நீலப்புலிகள் இயக்கம், விடுதலை தமிழ் புலிகள் கட்சி, நாம் மக்கள் இயக்கம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பங்கேற்று உண்மை குற்றவாளியை கைது செய்ய வலியுறுத்தியும் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரியும் தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க கோரியும் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
அரசு குற்றவாளியை,
உண்மையான குற்றவாளியை
காப்பாத்தாதே, காப்பாத்தாதே,
காப்பாத்தாதே, காப்பாத்தாதே.
உண்மையான குற்றவாளியை,
உண்மையான குற்றவாளி
வீர வணக்கம் செய்கின்றோம்.
ஒரு தவறு நடந்து போச்சுன்னா இந்த தவறு மனசை பாதிக்குது, வருத்தப்படுறேன், வேதனைப்படுறேன். உண்மையான சத்தியத்தோட ஆட்சி நடத்திய ஆட்சியாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சாத்தான் குளத்தில் நடந்த சம்பவத்துக்கு அப்ப அது மாதிரி ஒரு அவர்களை என் மேல குற்றம் இல்லை, எங்க அரசாங்கத்தின் மீது குற்றம் இல்லை.